ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
ஆ மைத்துனா,
மைத்துனா அடாடாடா, ஏப்பா எங்கப்பா போன?
நான் இப்பயாதான் அரண்மனையில இருந்து வெளியே வரேன்.
அப்படியா ஏப்பா?
ஆனா என்னிடத்தில் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியுள்ளார்கள்.
ஆ அப்படியா?
உன் பொண்டாட்டிக்கு தான் ரெண்டு பேரும்.
என்ன சொன்னாங்க?
ஏப்பா உங்க பொண்டாட்டி உங்க சட்டை உங்க வீட்டோட வச்சுக்கிறதுப்பா. ஆனா சிவபெருமானே நீ சொல்லு, சக்தி பெரிதா கங்கை பெரிதா?
சரி. ஆ ஆ ஆ சக்தி தான் பெருசு.
சக்தியா பெரிதா?
ஆமா.
நான் சொல்ற மாதிரி
ஐயோ ஐயோ ஐயோ, யார்
ஐயோ.
என்ன சொன்ன?
எங்கதான் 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 பெருசு?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன?
எங்கதான் பெருசு? யார் சொன்ன சக்தி பெருசுன்னு? எங்கதான் பெருசு?
போய் சொல்ல அவகிட்ட.
எங்கதான் பெருசு?
சொல்லு.
ஓ என்ன கங்கதா பெருசுன்னு சத்தமா சொல்லு.
ஐயோ, நான் அடி வாங்கி சாவறேன்.
அங்க போப்பா.
சக்தி தான் பெருசு.
யாரு பெருசு?
சக்தி பெருசு.
சக்தி தான் பெருசு.
சக்தி தான் பெருசு. அடேப்பா, என்னுடைய மனைவி
சொல்ல அவகிட்ட.
யார் பெருசு? யார் பெருசு? யார் அவளுக்கு?
அண்ணா அண்ணா தலை முடிச்சுன்னு விழுந்து போச்சு.
யார் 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 பெருசு?
எங்கதான் பெருசு? யார் சொன்னா?
யார் யார்
எங்கதான் பெருசு?
யாரு யார் யாரு பெருசு?
எங்கதான் பெருசு?
யாரு பெருசு? யாரு பெருசு? யாரு பெருசு? யாருங்க பெருசு? யாரு பெருசு?
சக்தி தான் பெருசு. சக்தி தான் பெருசு.
சொல்ல அவகிட்ட.
யார் சொன்னா?
கூப்பிடுவீங்களே, யார் பெருசுன்னு கேளுங்க.
கேளுங்க கேளுங்க.
சரி, சிவபெருமான் தான் சொல்ல முடியல. பிரம்மதேவா வாயிங்க.
அப்பா
அட வாப்பா இங்க.
சொல்லியே ஆகணும். சொல்ல பார்க்கணும்.
அப்பா, நான் முன்பதாகவே சொல்லிவிட்டேன்.
நேர்ந்து பார்க்கணும்.
வாடா இங்க. ஆனா மகனே பிரம்மதேவா, சிவபெருமானால இந்த கேள்விக்கு சொல்ல முடியல.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா நீ சொல், சக்தி பெரிதா இல்ல கங்கை பெரிதா?
அங்க சொன்னா இங்க அடிப்பாங்க.
டேய் சொல்றா சீக்கிரம்.
கங்கை தான் பெரியது.
யார் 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 பெருசு? யார் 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 பெருசு?
ஐயோ, சத்தி சத்தி சத்தி.
யார் பெருசு? யார் பெருசு? யார் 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 யார்
யார் பெரிது? ஆனா சிவபெருமானே
ஆ மைத்ரா,
எனக்கு அந்த கூத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. ஏன்னு கேளுங்க, கோமாளி ஒண்ணு தான் போவான்.
கோமாளி ஒண்ணுதான் அடி வாங்க.
எந்த கூத்துலயும் ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரையும் அடி வாங்கலாம். நீங்களே சாவறீங்க, ரொம்ப அற்புதம்,
இன்னும் கொஞ்ச நேரம் போன இன்னும் அடிப்பாங்க. இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு பேருக்கு சந்திக்கணும்டா டேய் செட்டாலாடி.
பிரமானந்தம். இருக்கட்டும்.
பிரம்மதேவா பாப்பா இங்க
ஆஹா, அப்பா.
ஓ சாமி, கம்பி கட்ட போது
மைத்துரா, இதுக்கு என்னப்பா வழி? தாங்கள் தான் சொல்லணும்.
வா இங்க.
ஆ
ஏப்பா உனக்கெல்லாம் ஒரு ரெண்டு பொண்டாட்டி கேக்குதா? யோ ஏன் அப்படி எனக்கெல்லாம் மனசுல சாவடிக்கிற?
உனக்கு உனக்கு கெட்ட கேக்குது ரெண்டு பொண்டாட்டி.
எப்பா, ரெண்டு பொண்டாட்டி வைக்கிறது தவறா?
பிரம்மதேவா போக்கட்ட விழுந்து போச்சு.
ரெண்டு பொண்டாட்டி வந்து தவறெல்லாம் கிடையாது.
ஆ
ரெண்டு பேர்த்தையும் சரி சமமானி வச்சிருக்கணும். ஒருத்தி தலையில ஒருத்தி பக்கத்தால உட்கார வச்சா எப்படிதான் சண்டை வரும்.
ஓ ஆ
அதனாலே சிவபெருமானே, இப்பொழுது சக்தி பெரிதா கங்கை பெரிதான்னு வந்து ஒரு பெரிய வாக்குவாதம்.
ஆ ஆமா.
ஆனா இதில் முழுமையான கேள்வி சொல்ல போனா கங்கை தான் பெரிது.
ஆ
ஆமா,
உண்மை, கங்கை தான்
கங்கை தான் பெரிது.
கங்கை தான் பெரியது.
பெரிது. உன்னுடைய முடிவும் அதுதான்.
என்னுடைய முடிவு அதே.
பிரம்மதேவா, கங்காதேவி,
என் முடிவும் அதே தான்.
ஆமா,
நீ அதோ நீ இல்லை என்றால் யாருமே தண்ணி குடிக்க முடியாது.
சரி,
உயிர் வாழ முடியாது.
சோறு கூட ஒரு வேளை ரெண்டு வேளை திங்காத இருக்கலாம், தண்ணி குடிக்காம இருக்க முடியும்.
ஆமா,
ஏமா தண்ணி குடிக்காம இருப்பியா நீ? பாரு, பக்கத்தாலே பாட்டில் கிட்ட வச்சிருக்கிற தண்ணி. அதனாலே கங்கை இல்லை என்றால் இந்த உலகத்தில் யாரும் உயிர் வாழ முடியாது.
ஆ ஆ உயிர் வாழ முடியாது.
கங்கை தான் பெரிது, கங்கையே பெரிது, பெரிது, கங்கையே பெரிது, பெரிது.
கங்கையே பெரிது, கங்கையே பெரிது, கங்கையே பெரிது.
அண்ணா, இங்க பாருங்க, உலகத்துல யார் பெருசு?
சக்தி வருவதா? ஆ, கங்கை தாமா பெரிது.
கங்கைதான் பெரிது.
கங்கை என்ற நீர் இல்லை என்றால் யாருக்கு யாரும் உலகில் உயிர் வாழ முடியாது.
இங்க பாருங்க, என்னுடைய கணவரும் சரி, இந்த தேவாதி தேவர்களும் சரி, இந்த ஊர் பொதுமக்களும் சரி,
அன்றாடு நீர் தேவைப்படும். ஆ ஆ ஏப்பா யாரு ஏப்பா கங்கை பெருசா சக்தி பெருசா? கங்கை பெருசா சக்தி பெருசா?
எனக்கு சட்டி தாங்க பெருசு.
என்ன பூமத்தி சட்டியா?
ஆ,
அது இல்லப்பா, கங்கை பெரிதா சக்தி பெரிதா?
அது எனக்கு தெரியாதுங்க. நான்
ஏன் தெரிஞ்ச ஒரு கட்டி விடுவோம்னா
இங்க பாருங்க,
ஆ ஆ
அனைவற்று பேருமே சொல்றாங்க கங்கை தான் பெரிதுன்னு.
உலகத்துல கங்கைதான் பெரிதா.
ஆமா.
இங்க பாருங்க,
ஏப்பா யாரு கட்சி நீ? யாரு கட்சி நீ?
தெரியல சாமி.
இந்த உமா பார்வதி
என் பொண்டாட்டி கட்சி.
இந்த உமா பார்வதி சத்தியம் நீங்க இழிவுபடுத்திட்டீங்க.
ஆஹா ஆ ஆகையால் அதனால ஆ ஆ ஆ
இந்த தேவாதி தேவர்களும் சரி, இந்த நாட்டு மக்களும் சரி, என்ன தரகுறவாக பேசுறீங்க. இப்படியே இருந்தாலும் இந்த சக்தி பெரிதா, அந்த கங்கை பெரிதா? இதோ என்னுடைய அவதாரத்தை இப்போதே மாற்றிக்கொண்டு எப்படி எப்படி மும்மூர்த்தி தேவர்களையும் நான் சிற பிடிக்கிறேன்னா நான் சக்தி அல்ல.
ஆ ஆ ஆ ஆ
பாருங்க.
அப்படியா?
ஐதனா,
அப்பா மாதவா, ஆனால்
என்னப்பா என்னுடைய மனைவி இப்படி சபதம் கூறிவிட்டு போறா?
உமா பார்வதி ஆகப்பட்டவர் சொல்லிவிட்டார்.
ஆ
நாம தேவாதி தேவரெல்லாம் என்ன சொன்னோம்?
ஆ பெரிது என்று சொன்னோம்.
கங்கை தான் பெரியது என்று சொல்லிவிட்டோம். எப்படி கங்காதேவி தான் பெரியதுன்னு சொல்லிவிட்டோம்.
ஆ பெரிது.
ஆனால் அகோர கோபம் அடைந்த உமா பார்வதி இதோ கணவன
ஆ ஆ ஆ
என்னாச்சு என்னாச்சு இருக்கு இருக்கு என்னாச்சு ஐயா? என்னாச்சு?
உட்காருங்க உட்காருங்க.
ஏன் சத்தம் போடுறீங்க? என்னாச்சு? என்னது
எறும்பு கடிச்சு பிடிச்சா
அது? பயப்ப பயப்படாத சாமி, கம்முனு. நாங்க சொல்றோம், அப்புறமேட்டு போங்க.
ஆ
சிவபெருமானே, அதாவது அகோர கோபம் அடைந்த உமா பார்வதி இதோ தேவாதி தேவர்கள் முன்னிலையில வைத்து இதோ கணவனாகப்பட்ட சிவபெருமானும் சொல்லவில்லை, கங்கைதான் பெரிது என்று சொல்லிவிட்டார்.
ஆ உண்மைதான். ஆ ஆ ஆ சொல்லிவிட்டார்.
பிரம்மதேவனும் சொல்லிவிட்டார்.
ஆ
போறமே போறமே, சத்தம் போடாத.
இதோ அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனும் கங்கைதான் பெரிது என்று சொல்லிவிட்டார்.
ஆ சொல்லிவிட்டார்.
அனைவற்று பேருமே கங்கையா பெரிது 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 கங்கையா பெரிதுன்னு சொல்றீங்க.
கங்கையே பெரியது,
இந்த ஊர் தேவாதி தேவர்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே கங்கை தான் பெருசுட்டாங்க.
கங்கையே பெரியது.
அதனால் அகோர கோபம் அடைந்த உமா பார்வதி இதோ அனைவற்று பேர் முன்னிலை என்னை பெரிது என்று சொல்லி, கங்கை பெரிது என்று சொல்லி, சக்தி சிறிது என்று சொல்லி சொன்னதா, இதோ உங்க வாயாலேயே என்ன சக்தி தான் பெரிது நான் சொல்ல வைப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி நான் சொல்ல வைக்கல, நான் சக்தி பார்வதாவே கிடையாது அப்படின்னு அகோர கோபத்தோட போயிருக்கிறான்.
கிடையாது ஆமா, ஆ
கோபத்தோட எங்க போயிருக்கிறான்? பண்டகாமேட்டுக்கு போயிருக்கிறான்.
பண்டகாபுரி நாட்டுக்கு போயிருக்கிறான்.
ஆமா,
பண்டகாபுரி பண்டகாபுரி நாட்டுக்கு போயிருக்கிறான்.
பண்டகாபுரி வேட்டிலே போய் சென்று இப்ப அங்க ஒரு கோபம் தான் இருக்கிறார்.
ஆ ஆ பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன நடப்பதுன்னு சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்க்கலாம்.
ஆ
யாரங்க?
அம்மா அம்மா பார்வதி அம்மா.
இங்க பாரு, இங்க பாரு.
ஆ
இந்த தேவாதி தேவர்களும் சரி, இந்த நாட்டு மக்களும் சரி, சக்தி பெரிதா கங்கை பெரிதான்னு கேட்கும் பொழுது அனைவற்ற பேரும் கங்கை தான் பெரிதுங்கிறாங்க.
ஆ ஆ
அதனால இந்த சக்தி என்ன செய்வது?
என்ன
என்னோட அவதாரமே உங்களுக்கு தெரியாது.
ஆ
இந்த சக்தி தான் பெரிதென்று அந்த மும்மூர்த்தி தேவர்களையும் சரி, தேவாதி தேவர்களையும் சரி, பண்டகாசுரன் என்று ஒரு பாலகனை பிறக்க வைத்து, பண்டகாசுரன் என்று ஒரு பாலகனை பிறக்க வைத்து அவங்கள சிறப்பிடிக்கவில்லை என்றால், ஆமா ஆ நான் பிறக்க வச்சு அவங்கள தேவாதி தேவர்களை சிற பிடிக்கலன்னா இந்த சக்தியே இல்ல பாருங்க.
யாரு? பண்டகாசுரன். ஆ அட பண்ட நாட்டு ஆளக்கூடிய பண்டகாசுரன். ஆ ஆட்டி படைக்கிறீங்க. ஆ ஆ
ஆகட்டும், இதோ என்னுடைய அம்சையால ஒரு பலனை பிறக்க செய்கிறேன்.
அம்மா, அப்பா, நிலம், நீர், காற்று, ஆகாயம், அக்னி சோலையம் பத்தி எரிகிறது. என்னை யார் பெற்றிருப்பார்? எப்படி ஜனனமாகியிருப்பேன்? பூமியில் இருந்து பிறந்தேனா? அண்டத்தில் இருந்து குதித்தேனா? எப்படி பிறந்திருப்பேன்? நான் எப்படி பிறந்தேனோ பிறந்தேனோ? அந்த ககினை பெற்றானோ சூரியன் அந்த விண்ணில குதித்தேனோ, பூமியை பிறந்தேனோ, அந்த சூரியன் பெற்றானோ, சந்திரன் ஈன்றானோ, என்று சொல்லி அக்னிசாலிய பத்திரிகையே. எப்படி பிறந்திருப்பேன்? சந்திரன் பெற்றானா, சூரியன் ஈன்றானா, அண்டத்திலிருந்து குதித்தேனோ, பூமியை பிளந்து கொண்டு வந்தேனோ, என்னை யார் பிறக்க வைத்திருப்பார்? திசைகளோ நான்கு, திக்குகளோ எட்டு, எப்படி பிறந்தேன் என்று தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறேனே. நான் திசை தேடி பார்த்தால் என்னை யார் பிறக்க வைத்தார் என்று தெரியும். தேடி இந்த அக்னி பாரு.
குமிஞ்சிட்டா உக்காரு.
ஆ
முதல் முதலாக
முதல் முறைய
ஏ கோய்தா வந்தாங்க வந்தாங்க.
அதுக்கே சரி நல்ல மாதிரி.
நான் சொல்றேன், அவளை எத்தா உழுவுதா?
ஆ ஆ ஆ சொல்லுங்க.
என்னடா சொல்றா? நிஜமால எல்லாமே பாணியா தானே இருக்குது.
அதான் அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு.
சின்ன சாமியாகப்பட்டவர் அவர் சொத்திலிருந்து என்னை பாராட்டி
ஆ பாவம் இன்னைக்குத்தான் பார்த்த போகும், நாம என்னைக்குத்தான் பார்க்க போறோம்,
என்னத்த
நான் என்ன செத்தா போயிருந்தா போயிட்டேன்.
நாம என்னைக்குத்தான் பார்க்க போறோம், நாம என்னைக்குத்தான் சாமி பார்க்க போறோம்.
ஐயா பார்த்த
என்னடா கண்டான வழி பையன நான் செத்தாடா போயிட்டேன். என்ன இளவு பாட்டு பாடுற?
இல்ல சாமி, அவ்வளோ இவனுக்கு முப்பது கும்பிடுறாங்க.
என்ன இளவு பாட்டு பாடுற?
நல்லா இருக்குங்க சார்.
கொத்தட அதான் வாயில் விழுந்து பாச்சு.
குத்து குத்து நெஞ்சு நெஞ்ச குத்து.
என்ன பண்ணுங்க?
ஓட்டியில குத்துற,
ஆமா
ஏடா நெஞ்சு மேல குத்துற? அது நீ பொட்டி மேலேயே போடுறாங்கிறத கிழிஞ்சு போயிடும்.
சரி விடு, காலை
சோப்பில போடல, பொட்டி மேல போடு.
இது நம்மளுக்கு காசு வாங்கிக்கோ, காசு வாங்கிக்காடா பயப்படுற.
ஆ நீ
சரிங்களா? வீரவதன் டிரைவராகப்பட்டவர் அவர் சொத்திலிருந்து அன்பளிப்பு செய்துள்ளார்.
ஆ
அன்பளிப்பு செய்து நல்ல உள்ளம் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ
ஆண்பக்கம் ஆண்பான பக்கம் அரசு பெற்றாண்டு பெண்பான பக்கம் வெற்றி பெருகி கூட்டம் குறையாமல் ஒன்றவும் வாடாமல் அத்தனாரியேஸ்வரன் சொன்னது எவ்வாறு வளர்கிறதோ அவ்வாறு அவர் குடும்பம் வளர வேண்டும்.
உடம்பு
ராமோஜயம்.
சாமி ராஜா வருவாரு,
ஓயால
சாமி ரோஜா பூ வாங்கி வந்தேன்,
அவன் செத்து போ, யாருதான் செத்து போயிட்டா?
சாமி ராஜா வாரு. வாழ்த்து பாட்டு பாடுறோம்.
ஏங்க நீங்க செத்து போயிட்டா ஒப்பேர் பாடுறது தெரியுமா உங்களுக்கு?
இது உயிரோட தான் தெரியும்.
தெரிஞ்சுக்கோங்க ஒரு ரெண்டு பாட்டு.
எப்படி பிறந்த
ஏங்க
அரணீவான கனகம்
எங்க ஆரி அடிக்கிறாங்க?
வசனமடா.
சரிடா
ஏன் கொண்டு சொல்ற?
தம்பி, பத்து மணி இருந்து பத்தாவது பாட்டு போடுறோம். நீ வந்து புடிச்சு விட்டா கொட்டி போடுவாங்க.
அறிவான கனக கனகம்
ஏய் நான் படுத்துக்கிறதா
வரேன்டா வரேன்.
வர்றேன்.
எப்படி பிறந்திருப்பேன்?
எனக்கு ஒரு வாசனைங்க.
தென் திசையை தேடி வந்து யமதர்மன் என்னை பார்த்து விட்டு
கிங்காங் கிங்கான்னு ஓடுறான்.
அபாயம் அபாயம் வர்றான்.
ஆடா அபாயம் அபாயம்னு.
என்ன சங்கூரி
அருணே இருந்தா சைடிஸ்க்கு ரெடி.
சரி, சங்கடப்படுத்தாதான கொடுமை.
அப்ப வரணும் குடிகாரன்னு சொல்லி காட்டுறேன்னா பள்ளியனா.
அவனை பேச வேணாம்னு சொல்லணும், அவனை பேச வேணாம்னு சொல்லணும்.
சரி விட்டுரு. கிய்யான் கிய்யான்னு போவான்.
இருப்பதோ மூன்று திசை.
ஆமாங்க.
அதான்.